கோவை பி.எஸ்.ஜி. கலை அறிவியல் கல்லுாரியின் உடற்கல்வித்துறை சார்பில் பி.எஸ்.ஜி. கோப்பைக்கான மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக நடக்கிறது. இந்த ஆண்டுக்கான போட்டிகள் பி.எஸ்.ஜி. கலை அறிவியல் கல்லுாரி உள் விளையாட்டு அரங்கில் நடக்கிறது. போட்டிகளை பி.எஸ்.ஜி. கல்லுாரி செயலாளர் கண்ணையன், முதல்வர் பிருந்தா துவக்கி வைத்தனர். போட்டியில் சிறந்த எட்டு கல்லுாரி அணிகள் பங்கேற்று லீக் முறையில் போட்டியிடுகின்றன. முதல் சுற்று லீக் போட்டியில் பி.எஸ்.ஜி. ஏ அணி எழுபத்து நான்குக்கு ஐம்பத்து எட்டு என்ற புள்ளிக் கணக்கில் நாமக்கல் லயோலா கல்லுாரி அணியை வீழ்த்தியது. சென்னை டி. ஜி. வைஷ்ணவ் கல்லுாரி அணி அறுபத்து நான்குக்கு ஐம்பத்து ஏழு என்ற புள்ளிக் கணக்கில் திருச்சி செயின்ட் ஜோசப் அணியை வீழ்த்தியது. திண்டுக்கல் ஜி. டி. என். கல்லுாரி அணி தொண்ணூற்று நான்குக்கு எழுபத்து ஏழு என்ற புள்ளிக் கணக்கில் K C D liberal arts கல்லுாரி அணியை வீழ்த்தியது. பி.எஸ்.ஜி. பி அணி எழுபத்தைந்துக்கு எழுபது என்ற புள்ளிக் கணக்கில் சென்னை சத்யபாமா அணியை வீழ்த்தியது. இரண்டாம் லீக் போட்டியில் டி. ஜி. வைஷ்ணவ் கல்லுாரி அணி எண்பதுக்கு எழுபத்து மூன்று என்ற புள்ளிக் கணக்கில் நாமக்கல் லயோலா கல்லுாரி அணியையும், பி.எஸ்.ஜி. ஏ அணி எழுபத்தைந்துக்கு முப்பத்து மூன்று என்ற புள்ளிக் கணக்கில் செயின்ட் ஜோசப் அணியையும், குமரகுரு அணி எண்பத்து ஆறுக்கு ஐம்பத்து எட்டு என்ற புள்ளிக் கணக்கில் பி.எஸ்.ஜி. பி அணியையும், சத்யபாமா அணி அறுபத்து நான்குக்கு நாற்பத்தைந்து என்ற புள்ளிக் கணக்கில் ஜி. டி. என். அணியையும் வீழ்த்தின. மூன்றாம் லீக் போட்டியில் பி.எஸ்.ஜி. ஏ அணி ஐம்பத்து ஏழுக்கு ஐம்பத்து நான்கு என்ற புள்ளிக் கணக்கில் டி. ஜி. வைஷ்ணவ் கல்லுாரி அணியையும், ஜி. டி. என். கல்லுாரி அணி எழுபதுக்கு அறுபத்து மூன்று என்ற புள்ளிக் கணக்கில் பி.எஸ்.ஜி. பி அணியையும், லயோலா கல்லுாரி அணி எண்பத்து நான்குக்கு அறுபத்தைந்து என்ற புள்ளிக் கணக்கில் செயின்ட் ஜோசப் அணியையும், சத்யபாமா அணி எழுபத்து ஆறுக்கு எழுபத்து மூன்று என்ற புள்ளிக் கணக்கில் குமரகுரு அணியையும் வீழ்த்தின. மூன்று போட்டிகளின் இறுதியில் பி.எஸ்.ஜி. ஏ, ஜி. டி. என்., சத்யபாமா மற்றும் டி. ஜி. வைஷ்ணவ் ஆகிய நான்கு அணிகள் சூப்பர் லீக் போட்டிக்கு தகுதி பெற்றன.